ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா யூடியூப்பில் வந்து சேல் எப்போ போடுறோம் என்னென்னு தெரியல சிஸ்டர், எப்போ பண்ணி இப்போ ஒரு கஸ்டமர் இது புக் பண்ணியிருக்காங்க, அங்கெல்லாம் புக் பண்ணியிருக்காங்க. பேக்கிங் வந்து இது மூணாவது பேக்கிங் போயிட்டுருக்குது. ஸோ ஆனால் அழகழகாக பூக்கள் காமிக்கிறீங்க. ஸோ எப்போ சேல் போடுறீங்க, எப்படி சேல் போகுதுன்னே தெரியல சிஸ்டர் அப்படிங்கிறீங்க. வெரி சிம்பிள், பேரு ஊரு சொல்லி சேவ் பண்ணிக்கோங்க. வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸில் சேல் போடுவேன். நம்மளுக்கு யூடியூப்பில் இந்த பிளான்ட் இருக்குது அந்த பிளான்ட் இருக்குது அப்படின்னு நம்ம சேல் போட்டு கொடுக்குற அளவுக்கு என்ன சொல்கிறது, ஸ்டாக் இருக்குதுன்னாலும் என்னால் அந்த புக் பண்ண வைக்கிறது வாட்ஸ்அப்லேயே வந்து ஒரு சேல் நான் இப்போ போடுறேன். எக்ஸாம்பிளுக்கு இது ஹெல்பாய், இது நான் போடுறேன், இதோட ஹைட் வந்து 1.5 ஃபீட் அப்படின்னு சொல்லி அளந்து இப்போ நான் எப்படி நார்மலாக சேல் போடுறேன்னா இதை கொடுத்துட்டு இதை பார்த்துக்கோங்க, 350 இதோட ப்ரைஸு, ஷிப்பிங் பேக்கிங் ஃப்ரீ அப்படின்னு சொல்லிட்டு போடுவேன் நான். இது சூப்பரான மெச்சூர் பிளான்ட். பட் பூ இதுதான் அவங்க. இதோட ஹைட் 1.5 ஃபீட் இருக்கும். காடெக்ஸும் இப்போ தொட்டியோடு நீங்கள் வாங்கும்போது என்னென்னா கீழே பூ வந்து கீழே இல்லைன்னா வந்து பிளான்ட்டோட காடெக்ஸில் காயாக இருக்கா என்ன இருக்குன்னு தெரியாது. நம்ம என்ன பண்ணுறோன்னா இதை வாஷ் பண்ணி சாஃப் வந்து அப்ளை பண்ணி அதுக்கப்புறம் தான் இதை வந்து உங்களுக்கு நம்ம அனுப்பி தரோம். போஸ்ட் கேர் எல்லாமே நம்ம சொல்கிறோம். இந்த மாதிரி சொல்லும்போது எனக்கு ஸ்டேட்டஸில் எப்படியும் ஒரு 5500 பீப்புள் இருக்கிறாங்க அப்படின்னா அட் அ டைமில் எனக்கு நான் இது ஒரு பிளான்ட் தான் ஹெல்ப் ஆகல நான் சேல் போடுறேன்னா அந்த ஃபுல் வீடியோ இது ட்ரூவா இல்லையா, தயவுசெய்து இங்கே என்கிட்ட ஃபீல் பண்ணுறீங்கல்ல வாட்ஸ்அப்பில் வந்து சிஸ்டர் என்ன சிஸ்டர் சேல் இப்படின்னு ஃபுல் வீடியோ நாங்கள் இது இப்போ சொல்லுவேன் நான். இது பூ இருக்குது, இதோட டிசைன் இப்படி, இது வந்து ஹெல்பாய் கொத்து கொத்தாக பூக்கக்கூடியது, ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து ரூட் ஸ்டாக் மட்டுமே வந்து ஒரு 3/4 அடி இருக்குது. இதுக்கு மேலே இது ஒரு 3/4 அடி, ரெண்டும் சேர்த்து 1.5 அடி இருக்குது. ஸோ இதுக்கு நான் மெஷர்மெண்ட் டேப்பு அது ஸ்கேல் வச்சு காமிச்சு தான் தங்கங்களுக்கு வந்து சொல்லுவேன். இந்த வீடியோவை ஒரு 30 செகண்ட்ஸ் ஆர் 45 செகண்ட்ஸ் இருக்குது நான் அப்லோட் பண்ணுறேன்னா எனக்கு வித்தின் 3 செகண்ட்ஸ் ஆர் 4 செகண்ட்ஸில் சோல்ட் அவுட் ஆகிடும். அப்படி இருக்கும்போது என்னோட மற்ற தங்கங்கள் அவ்வளோ பேர் வாட்ச் பண்ணிட்டு இருக்காங்கல்ல, இத்தனை மணிக்கு நான் சேல் போடுறேன்னு சொல்லி ப்ரிப்பேர் பண்ணி இவ்வளோ பிளான்ஸை எடுத்து வச்சு அவங்க வந்து நான் இவ்வளோ ஒரு நாளைக்கு 50 இல்லை 100 பிளான்ட் போதும்னா நான் போதும் அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணிடுவேன், க்ளோஸ் பண்ணிடுவேன். ஏன்னா என்னால் அதுக்கு மேலே கான்சென்ட்ரேட் பண்ணி எனக்கு சேல் போட முடியாது. ஏன்னா அதுக்கப்புறம் நான் இதை பேக்கிங் பண்ணணும், கஸ்டமர் பேமெண்ட் போட்டாங்களான்னு நான் பார்க்கணும். பேக்கிங் உண்மையிலே அடினியம் ரொம்ப சேலஞ்சிங்க. ஸோ ரொட்டீனாக ஒரு 50 to 100 plants daily நாங்கள் அனுப்பிட்டே இருக்கோம். அப்படிங்கிறப்ப என்னால் வந்து என்ன ஆகுதுன்னா கான்சன்ட்ரேஷன் குறையுது, உடம்பு ரொம்ப வீக் ஆகிடுது. அந்த மாதிரி இருக்கிறதுனால எனக்கு யூடியூப்பில் சேல் போட முடியல. நான் கடவுள்கிட்ட ரொம்ப வேண்டிக்கிறேன் நான் யூடியூப்லேயும் இந்த மாதிரி சேல் போடுறதுக்கான இது. ஏன்னா எனக்கே ஆசை தான். இப்போ எக்ஸாம்பிளுக்கு இது கோட் நம்பர் 1 இந்தாங்க, இது சேல் இருக்குது எடுத்துக்கோங்க அப்படின்னு நம்ம சொல்லலாம். பட் நம்ம குவாலிட்டி தெரிஞ்சு ஆல்ரெடி என்கிட்ட வந்து நிறைய ரெகுலர் கஸ்டமர்ஸ் இருக்கிறதுனால தங்கங்களா என்னால் அவங்களையுமே சாட்டிஸ்ஃபை பண்ண முடியலை. இதனால தான் நான் யூடியூப்பில் இந்த பிளான்ட் இருக்குது சேலுக்கு, இந்த பிளான்ட் இருக்குது சேலுக்குன்னு சொல்ல முடியலை. இதெல்லாம் அழகழகாக இருக்குன்னு நீங்கள் என்கிட்ட வந்து கேட்கும் போதுமே என்னால் கொடுக்கவும் முடியலை. இது என்ன எப்படி கரெக்ட் பண்ண போகிறேன்னு தெரியல. வாக்கின் வைங்க, பெரிய நர்சரி மாதிரி வச்சு நீங்கள் அப்படி கொடுங்கன்னு கூட சஜஷன் அவ்வளோ பேர் சொல்கிறாங்க. எனக்கு என்ன சொல்கிறது, என்னால் முடியணும் இல்லையா, அது என்னால் முடியாது, அது கஷ்டம்னு அப்படின்ற மாதிரி இப்போதைக்கு நான் ஃபீல் பண்ணுறேன். மேபி நெக்ஸ்ட் இயர் கடவுளோட அனுகிரகம் இருந்தால் நம்ம வந்து அதை பண்ணலான்னு வச்சுக்கோங்களேன். பட் இப்போதைக்கு இந்த வருஷம் இருக்க நிலமையில என்னால் வந்து முடியாது. நெக்ஸ்ட் இயர் என் பொண்ணு 10th வேறு. ஸோ இதில் நான் இது என்னோடய ப்ரைமரி இல்லை, நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன். அவரும் வேறு அவங்களோட இதில் பிஸியாக இருக்கனால அவங்களும் இந்த வருஷம் நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்களானே தெரியல. ஸோ 2025 எப்படி போக போகுதுன்னே தெரியல. பட் இதே மாதிரி கிராஜுவலாக ஒரு நாளைக்கு 50 பிளான்ட் 100 பிளான்ட் இது இருந்துகிட்ருக்கும். 6 மந்த்ஸ்க்கு இன்னும் நம்ம இந்த சேல் தான் கொடுக்க போகிறோம். இதெல்லாம் பாருங்கள், ஃபயர் ஆஃப் லவ் எப்படி பூத்துருக்கு பாருங்கள். நம்ம வந்து அதே மாதிரி கேட்லாக் அனுப்புங்கன்னு சொல்லிட்டு ஒரு ஃபோட்டோ எடுத்து வச்சு 10 வருஷத்துக்கு அதே ஃபோட்டோவே இது fire of love fire of love அப்படின்னு சொல்லி கொடுக்க மாட்டோம். பூத்திருக்கும் பூ நர்சரி போய் டேரெக்டாக சர்ச் பண்ணி வாங்குவீங்கல்ல, அது ஆன்லைனில் நம்மகிட்ட நடக்குது, அவ்வளோவே தான். இது ஃபயர் ஆஃப் லவ் இருக்குது. இந்த ஃபயர் ஆஃப் லவ்வோட இருக்கு பாருங்கள், ரூட் ஸ்டாக் இங்கேருந்து இங்கே வரைக்கும் இது ஒரு முக்கால் அடி, இது ஒரு முக்கால் அடி இருக்குது. இது நீளமாக போயிட்டுருக்குன்னா இதை பாதியோட கட் பண்ணி இது என்னது ஹார்ட் ப்ரூன் பண்ணி வச்சிங்கனாலே சூப்பராக வரும் அப்படின்ற இன்ஸ்ட்ரக்ஷன் சொல்லி தான் நம்ம கொடுப்போமே. இப்படி சொல்லும்போது ஒரு நிமிஷத்தை எனக்கு முடிஞ்சு போயிடுது. அப்படி இருந்ததுனால என்னால் தயவுசெய்து யூடியூப்பில் வந்து சேல் போடுவேன்னு மட்டும் இந்த வருஷம் நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணாதீங்க. ட்ரை பண்ணுறேன் வேணா, வாய்ப்பே இல்லை. ஏன்னா இதுக்கு மேலே நான் போயிட்டு இதை பேக்கிங்கும் பண்ணணும். ஏன் எல்லாமே யூனிக்காக இருக்குது. நம்ம எப்படி சொல்கிறதுங்க பாருங்களேன், இதெல்லாம் எவ்வளோ சூப்பராக இருக்குல்ல, க்யூட்டாக இருக்குது. அது மாதிரி இவங்கள பாருங்களேன், இதுவும் சூப்பராக இருக்குது. இவங்கள பாருங்கள், எங்கள் குயினா க்ளோரியா ரெயின்லேருந்து இப்போ தான் இங்கே வந்திருக்கேன்னா கொஞ்சம் கொஞ்சமாக இவங்களை நான் இது பண்ணணும். ஒண்டர்லேண்ட் பாருங்கள், ஒண்டர்லேண்ட் பாருங்கள், பியூட்டிஃபுல் ஒண்டர்லேண்ட் பாருங்களேன். ஒண்டர்லேண்டு பிளாக் அமர் லில்லிஸ், அதுக்கப்புறம் வந்து இன்னொன்று ஒன்று இருக்குமே பிளாக் ஃபெராரி, கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் இருப்பாங்க. இது பாருங்கள், இது ஒண்டர்லேண்ட். ஓகே, இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா பிளாக் அமர் லில்லிஸ் சோஃபியான்னு ஒரு வெரைட்டி இருக்குது, அதுவும் கிட்டத்தட்ட இது மாதிரி தான் இருக்கும். இவங்கள பாருங்கள், இவங்களும் சூப்பராக இருக்காங்கல்ல. இவங்கள பாருங்களேன், இவங்களும் செம்மையாக இருக்காங்கல்ல. ஸோ இவங்கள பார்த்தா ஈவன் பத்துமா கூட நான் இன்னும் இது அக்கீரா வேறு லெவல். இந்த பத்துமா இருக்குது பாருங்கள், இது கூட போகுமா அப்படின்னு பார்த்தா போகுது. இன்னுமே தங்கங்கள் கலெக்ஷனில் வேணும்னு வாங்கி வச்சுட்டு தான் இருக்கிறாங்க தங்கங்களா. அதனால் எனக்கு யூடியூப்பில் ஏன் சேல் இல்லை சேல் இல்லைன்னு வாட்ஸ்அப்பில் அவ்வளோ கேள்வி. அதுக்காக இது ஆரஞ்சுன்ற வெரைட்டி ப்ராட் பெட்டல் திக்காக பெருசு பெருசாக இருக்கும். அது வேறு நான் மதர் பிளான்ட்டில் அத்தனை தடவை செக் பண்ணேன், இதுக்கு அவ்வளோ டிமாண்டுங்க. இங்கே பாருங்கள், இவங்கள பாருங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா மிஸ் இந்தியாலே நல்ல பிக் பிளான்ட்டு, சூப்பர் பிளான்ட்டுங்க பாருங்கள். இதோட ரூட் ஸ்டாக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், பழசு ரிங்கு க்ளோஸ் ஆகிடுச்சு, மெச்சூர்ட் பிளான்ட் அது. அதுக்கப்புறம் இது வந்து ஒயலட்லேயே ஒரு மாதிரி பர்பிளே ரெட்டிஷ் பர்பிள் கொத்து கொத்தாக குட்டியாக இருக்கும் அது. இது பாருங்கள், நரம்பு மாதிரி இப்படி இப்படி இருக்குது. இதை சொன்னேன்ல பத்து மாலே பெருசாக பூத்துருக்கு பாருங்கள், செம்மையாக இருக்குது இது. இது வந்து நம்மளோட think of you, beautiful think of you பாருங்களேன், செமையாக இருக்குதுல்ல. Think of you. Sleeping beauty, இது நிறைய பேருக்கு லாஸ்ட் இயர் 100 பேர்த்துக்காவது நான் கொடுத்துருப்பேன் போல். அதுதான். அது மாதிரி இந்த ரெட்டில் சாலிட் ரெட்டாக சூப்பராக இருப்பாங்க. இவங்க ஒரு வெரைட்டி. ஸோ இன்றைக்கி இவ்வளோ போதும். ஏன்னா பொங்கலுக்கு முன்னாடி டிஸ்பேச் பண்ணணும், இது பண்ணணுன்ட்டு நேற்றுலாம் நிறைய பூத்துருக்காங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, இப்போ தானப்பா ஸ்டார்ட்டே பண்ணியிருக்கிறோம், கொஞ்ச நாள் வெயிட் பண்ணுங்கள், கொஞ்ச நாள் வெயிட் பண்ணுங்கள். எல்லோரும் சாட்டிஸ்ஃபை ஆகிற மாதிரி சூப்பராக அவ்வளோ பிளான்ஸும் உங்களுக்காக தான் தோட்டத்தில் இருக்குது. இங்கே பாருங்களேன், க்யூட் இல்லை இது? பிளாயரங்காக இருக்கும்னு நினைக்கிறேன். இது பார்க்கணும், பிளாயரங்காக இருக்கும்னு நினைக்கிறேன். அதில் என்னென்னா சீட் க்ரோன் வேறு ஒரு பக்கம் சிஸ்டர். சீட் க்ரோன் எப்போ பூக்கும்? நானும் அந்த எக்ஸ்பெக்டேஷனில் தான் இருக்கேன், எப்படா பூக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. இவங்களெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக பேக் பண்ணி அனுப்பிட்டு இருக்கிறோம். இங்கே பாருங்கள், வேறு லெவல் பியூட்டியில் இவங்க கலெக்ஷனில். இதில் என்னென்னா என்னோட மதர் பிளான்ட் கலெக்ஷன் இருக்குதுல்ல, வாட்டர் பியூட்டி போங்க, வாட்டர் பியூட்டி தான் வேற லெவல், வேற லெவல். இவங்கள பாருங்களேன், காமிக்கணும்னு நினச்சி என்னோட அடினியம் இது 11 ஃபீட்டுக்கு மேலே போயிடுச்சுங்க. சுற்றி போடு, சுற்றி போடு, சுற்றி போடு என் தங்கத்தை. இது பார்க்க இப்படி இருக்குதுல்ல, எனக்கு ஏன் இப்போ காமிக்கிறேன்னு வச்சுக்கோங்களேன். எப்படி இருந்தேன்னா இப்படி ஆயிட்டேன், அப்படி ஒரு வீடியோ போடணும்னு ஆசையாக இருக்குது எனக்கு. அதுக்காக தான் நான் உங்ககிட்ட இப்போ காமிக்கிறேன். பாருங்கள், எப்படி இருந்தேன்னா இப்படி இருக்குதுல்ல, ஃபுல்லாக பூவே இல்லாத மாதிரி தெரியுதுல்ல. ஆனால் இது பார்த்திங்கன்னா ஃபுல் ப்ளூம் வரும். பொங்கல் வரட்டுங்க, ஒரு 15 ஜனவரி 20க்கு மேலே சூப்பராக இருக்கும். இந்த எல்லோ வெரைட்டிலே பார்த்தீங்கன்னா இதெல்லாம் மதர் பிளான்ட்டுக்காக எடுத்து அங்கே வேறு தோட்டத்தில் 2-3 வச்சுருக்கிறேன். அது இல்லாமல் இங்கே வேறு என்னன்னு கொடுக்கவே மனசு இல்லை. என் ஹஸ்பண்ட் தான் சொல்லுவாங்க, எல்லாத்தையும் எனக்கு எனக்கு எனக்குன்னு வச்சுக்கோ, அப்புறம் கஸ்டமருக்கு எப்படி தான் நீ கொடுப்ப அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. என்னமோ தெரிலங்க, அடிக்ஷன், அப்படி ஒரு அடிக்ஷன். இது பாருங்கள், முட்டை மஞ்சக்கருவு அப்படியே பாதி அவிச்சும் அவிக்காமல் இருந்தால் அப்படி இருக்கும். அந்த கலரில் கொத்து கொத்தாக பூக்குது. எப்படி இருக்கும், எப்படி நிற்கிது பாருங்கள். நீ எந்த ஃபெர்டிலைசரும் நான் கொடுக்கலப்பா, எதுவுமே பண்ணல பாருங்கப்பா. அதிலே 2 எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள், அதில் 2 எடுத்து வச்சுருக்கேன். இது ஒரு க்யூட்டி பை. இது வந்து ஆக்சுவலி ஏற்கனவே ஒரு ஒய்லட் போட்டிருந்தேன் தெரியுமா ஸ்டேட்டஸில். ரூபா மேம் நீங்கள் கேட்டீங்கல்ல, சோஃபி லாஸ்ட் இயர் உன்கிட்ட வாங்கினேன், அதுவும் நேற்றுக்கு நீ போட்டது ரீல்ஸை போட்டது ஒன்றான்னு கேட்டீங்க. எனக்கு தெரிஞ்சு இல்லை மேம், அது ரெட்டு மெரூன் வெரைட்டி மாதிரி வரும். அந்த ஒய்லட்டு வேறு, இந்த ஒய்லட்டும் வேறு. இங்கே பாருங்கள் தங்கங்களா, கோல்டன் இயர் வந்து ஸ்டெம்மில் பூத்துருக்குது பாருங்கள். எப்படி இருக்குது பார்த்தீங்களா, ஸ்டெம்மில் பூத்துருக்குது. ஸோ சாரிப்பா, நான் யூடியூப்பில் போட முடியலை சேலு, சாரி. ஜஸ்ட்டு நான் அப்படியே காமிச்சிட்டே போகிறேன் அழகாக. இங்கே பாருங்கள், சூப்பராக இருக்குது. ஸோ இது வந்து பர்பிள் ஜெல்லி. மாடியிலேருந்து அப்படியே ஒரு ஓவர் வியூ. என்னோட இந்த லாங் இதை வந்து இந்த மரத்தை காமிச்சா நல்லாயிருக்கும். பூத்தக்கப்புறம் அதான் பிஃபோர் ஆஃப்டர் போட என்ன மாடிப்படி ஏறி போய் திரும்ப இது பண்ணணுமேன்னு பார்க்குறேன்ப்பா, அதனால் போடலப்பா. நான் இன்னொரு வீடியோவில் காமிக்கிறேன். யூடியூப்பில் ஏன் சிஸ்டர் சேல் போடுங்க, யூடியூப்பில் சேல் போட என்னால் முடியல, அதுக்கான வீடியோ தான் இது பாருங்கள். ஊசி ஊசியாக என்னென்னா இது வந்து பார்த்திங்கன்னா சீட் க்ரோன். ஓகே, இது வந்து சீட் க்ரோன் ஒயிட். இதில் இங்கே பாருங்களேன், ஷார்ப்பு ஷார்ப்பாக இதோட இது கூட மொட்டு பாருங்கள், இப்படி ஷார்ப்பாக வந்திருக்கணும். இது ஒரு வெரைட்டிங்க ஒயிட்டில், இந்த மாதிரி கூட இருக்கும். சரி, நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம பார்க்கலாம். நான் போயிட்டு இப்போ சேல் தான் போட போகிறேன்.